ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா goat trailer, goat trailer, goat trailer. நம்ம காலையிலேருந்து வீடியோ போட்டு தவிச்சு போயிட்டோம். இது வந்து எத்தனாவது வீடியோனே தெரியலை, கணக்கு வழக்கெல்லாம் போய்கிட்டு இருக்கு. சரி, கோட் ட்ரெய்லர் எப்படி இருக்குது, எவ்வளோ மார்க் கொடுக்கலாம் அப்படின்னு இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்த்துருவோம். ஓவராலாக, அதாவது ஃபுல்லாக ஓவராலாக எப்படி இருக்குது இந்த ஒரு ட்ரெய்லர் அப்படின்றது பற்றி இந்த வீடியோவில் வந்து டீட்டெயிலாக பேசிக்கிடுவோம். அதுக்கு முன்னாடி நம்ம ALL iN OnE சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதான் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க ஃப்ரெண்ட். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓவர் ஹைப்பில் ஓவராக மண்டைக்குள்ளே அப்படியே லோடை ஏற்றி வச்சுட்டு இவ்வளோ இப்படி இருக்கும் அப்படி இருக்கும்னு நம்ம நினச்சிட்டு போனோம் அப்படின்னா ஒன்றுமே இருக்காது. அதனால எதுவுமே நினைக்காம சிம்பிளாக பாருங்கள் அந்த ஒரு ட்ரெய்லர் அப்படின்றத. ட்ரெய்லரை பார்க்கும்போதே பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ஒரு வைலன்ஸாகவே தாங்க கொண்டு போகிறாங்க. ஒரு சின்ன கேப்பு கூட கிடையாது. ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் வரைக்கும் எல்லாமே வந்து காரு சர்ரு புர்ருன்னு போகுது, பைக்கு, அதுக்கப்புறம் பைக் எடுத்துடுறாங்க, பைக்கு சர்ரு புர்ருன்னு போகுது, கன்னில் டப்பு டப்பு டப்புன்னு சுடுறாங்க, அந்த பீஸ்டில் சுடுவாங்க பாருங்கள், குத்துவாங்க பாருங்க கத்தியில், அந்த மாதிரிலாம் ஏகப்பட்ட சீன்ஸ் வந்து வச்சுருக்காங்க. பட் அந்த கதைக்கு அந்த ஒரு ஃபைட்ஸ், இவ்வளோ ஃபைட்ஸ் தேவையா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது படம் பார்த்தாதே நம்ம சொல்ல முடியும், நம்மளாக சொல்ல முடியாது. சரியா, இந்த கதைக்கு வந்து இவ்வளோ ஃபைட்ஸ் வந்து தேவை அப்படின்னு நம்ம வந்து படம் பார்த்தாதே நமக்கு வந்து தெரியும். இந்த கதை எப்படி, கதை களம் எப்படி அப்படின்றது வந்து நமக்கு தெரியாது. வெயிட் பண்ணி பார்ப்போம். செப்டம்பர் 5ஆம் தேதி தெரிஞ்சு போயிடும் என்ன களம் என்ன கதை அப்படின்னு. அதுக்கு அது வரைக்கும் நம்ம வந்து வெயிட் பண்ணுவோம். பட்டு thalapathy vijay அவர்களோட நடிப்பு தாறு மாறுங்க, அவரை சொல்லவே முடியாது, குறையே சொல்ல முடியாது. Age is just a number, ஒரு லைன் is always line அப்படின்ற ஒரு டைலாக் வரும்ல, தேட்ரு தெரிக்கும், அவ்வளவுதான். அந்த டைலாக்குக்கெல்லாம் உண்மையிலே தெரிக்குங்க, தேட்ரு பறக்கும், ஸ்க்ரீன்லாம் தெரிக்கும், வேறு லெவலில் இருக்கும் தேட்ரு. ஆனால் இளைய தளபதி அவர்களை காமிச்ச விதம் ஓகே சூப்பர். 1990களில் தளபதி எப்படி இருந்தாரோ அதே மாதிரி இல்லைனா கூட ஓரளவு பரவாயில்ல, ஏற்றுக்கலாமியா அப்படின்ற அளவுக்கு இருந்துச்சு. இளைய தளபதியாக ஏற்றுக்கலாம் அந்த அளவுக்கு வந்து இருந்துச்சு, வேறு லெவல். அதெல்லாம் குறையே சொல்ல முடியாது. இந்த பேக்ரவுண்ட் ஸ்கோர் அப்படின்ற ஒன்று வந்து நம்மளை வந்து எக்ஸ்ப்ரெஷன் பண்ணவே இல்லைங்க. நம்ம மைண்டுக்குள்ளே போய் அப்படியே புகுந்து விளையாடணும். அந்த ஒரு பிஜிஎம்மாக இருக்கட்டும், அந்த ஒரு பேக்ரவுண்ட் ஸ்கோராக இருக்கட்டும். பட் இதில் பேக்ரவுண்ட் ஸ்கோர் வர்றதே தெரியலைங்க. பேக்ரவுண்ட் ஸ்கோர் போட்டாங்களா போடலையானே தெரியலை, அந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னா அப்போ பார்த்துக்கோங்க. நான் ஹெட்செட் ஃபுல் ஹெட்செட் போட்டு ஃபுல் சவுண்டு வச்சு பார்த்ததுக்கு எனக்கே வந்து அந்த ஒரு இது வந்து ஒரு மைண்டுக்குள்ளே ஒரு இது வரவே இல்லை. பெரிய மைனஸுங்க. பேக்ரவுண்ட் ஸ்கோர் இல்லைன்னா பெரிய மைனஸ் தான். ட்ரெய்லர்லேயே இப்படி பண்ணியிருக்காங்க அப்படின்றப்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏகப்பட்ட பட்டாளங்கள் வந்து நடிச்சிருக்காங்க இந்த ஒரு படத்தில். எல்லாருக்கும் ஈக்குவல் ப்ரிஃபரன்ஸ் கொடுத்துருப்பாரு வெங்கட் பிரபு சார் அப்படின்னு நான் நம்புகிறேன். படம் பார்ப்போம். படம் பார்த்தா தான் தெரியும் எப்படி வந்து யார் யார் என்ன கேரக்டரில் நடிக்கிறாங்க அப்படின்னு. அதுக்கப்புறம் ஃபேன் பாய் மூமெண்ட்டாக இதை ஒன்று வச்சுருக்காருங்க. வேறு லெவல், வேறு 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 மாதிரி. இது இந்த மாதிரி எதிர்பார்க்கவே இல்லை. ஆனால் இது ஒரு சர்ப்ரைஸுங்க. அதுக்கப்புறம் இந்த சிஎஸ்கே டீம் அண்டு அந்த ஸ்டேடியத்துக்கும் இந்த ஒரு கதைக்கும் ஏதோ ஒரு லிங்க் இருக்குங்க. அதாவது வெங்கட் பிரபு சார் வந்து தீவிர சிஎஸ்கே ஃபேனு. தளபதி படம் பண்ணுறாரு. தலை தோனியை வந்து என்ட்ரி கொடுத்துருப்பாரா இந்த ஒரு படத்தில் அப்படின்னு கொஞ்சம் டவுட்டாகவே இருக்குது. வெயிட் பண்ணி பார்ப்போம். சிஎஸ்கே சேப்பாக்கம் ஸ்டேடியம், இந்த கதைக்களம் ஏதோ இருக்கியாயோ வெங்கட் பிரபு சாரே. நூறுக்கு படம் பார்த்தா தெரிஞ்சிடும் தலை தோனி ரெஃபரன்ஸ் எதுவும் இருக்கா என்ன அப்படின்னு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு ட்ரெய்லருக்கு ஓவராலாக 5க்கு 3 மார்க் கொடுக்கலாம் அப்படின்றது என்னோட கருத்து. தளபதி ஃபேன்ஸ், இந்த வீடியோ அந்த ட்ரெய்லர் எப்படி இருந்துச்சு அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம ALL iN OnE சேனலை எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க friends. Thank you all, thank you, thank you, thank you.